அதற்கான மக்கள் சக்தியை திரட்டுவதற்கான நடைப்பயணம், முல்லை பெரியார் பென்னிக்விக் அணையை பாதுகாப்பதற்காக நானும் கம்பம் அப்பாஸ் அவர்களும் 678 ஊர்களுக்கு சென்று பிரச்சாரம் செய்துவிட்டு மதுரையிலிருந்து கூடலூர் வரை 3 முறை நான் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறேன். காடு கழனிகளில், வயல் வரப்புகளில், நஞ்சை புஞ்சை தோட்டங்களில் வேலை செய்கிற ஏழை தாய்மார்கள்
சொல்லுங்க சார்.
ஓடி வந்து அந்த வெயிலிலே நான் வரும் சாலையின் விளிம்பிலே வந்து நிற்பார்கள்.
Okay okay.
மிகுந்த ஆதரவை இந்த தாய்மார்கள் தந்தார்கள். உங்களுடைய நோக்கம் நிறைவேறட்டும் என்று என்னை வாழ்த்தினார்கள். இப்பொழுது அந்த தாய்மார்களுடைய மனதிலே ஒரு பய உணர்ச்சியும் கவலையும் ஏற்பட்டிருப்பதால் பள்ளி செல்லுகிற தன் பெண் பிள்ளை, வேலைக்கு போயிருக்க தன் மகள், மார்க்கெட்டுக்கு பொருள் வாங்க போன தன் புதல்வி பத்திரமாக வீடு வந்து திரும்புவாளா என்ற பயம் பெண்களுக்கு வந்துவிட்டது. காரணம், இந்த ட்ரக்ஸ் எனப்படும் போதைப் பொருள் மதுவை விட கொடுமையானது. மதுவை அருந்தியவனை அருகிலே இருந்து அவன் நாசியிலிருந்து வருகிற மூச்சு காற்றில் இவன் குடித்திருக்கிறார் என்று அறிந்து கொள்ளலாம். ஆனால் ட்ரக்ஸ் போதைப் பொருள் எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. நடவடிக்கைகளில் தான் கண்டுபிடிக்க முடியும். அதனை ஸ்டாம்ப் பேப்பர் போன்ற ஒரு அளவு தாளிலே எழுதி ஒட்டி கூட எழுதி வைத்து அதை மடித்து எளிதாக விநியோகித்து விடலாம். கஞ்சாவை பொட்டலம் போட்டு விநியோகித்து விடலாம். பல இடங்களில் பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கு அருகில் இந்த கஞ்சாவும் ட்ரக்ஸும் போதைப் பொருளும் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கின்றன. அதனுடைய விளைவுதான் கோவையிலே ஒரு இளம்பெண் 4 மிருகங்களால் நாசமாக்கப்பட்டாள். கொஞ்சம் பேசாம இருந்தா தான் நான் பேச முடியும். நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் பேச முடியாது. இந்த பேசிக் டிசிப்ளின் எல்லாம் நீங்க கொஞ்சம் படிக்கணும். எங்களுக்கு நிறைய நீங்க அறிவுரை சொல்றீங்க டிவியில. நான் தினம் என் தொண்டை தண்ணியை கட்டி பேட்டி கொடுக்குறேன். யாரோ 2 பேர் என்னை பற்றி புழுதி வாரி தூத்துனா அதை எடுத்து திரும்ப திரும்ப அந்த டிவியில வருதே தவிர, நான் அடிவயிற்றிலிருந்து சொல்ற நாட்டுக்கு தேவையான கருத்துக்களை தொலைக்காட்சிகள் போட முன் வருவதில்லை. அதை பற்றி நான் ஒன்றும் வருத்தப்படலை. இதுதான் சொசைட்டி, இப்படித்தான் சொசைட்டி இருக்கும். இதை புரிந்து கொண்டு 61 ஆண்டுகளாக அரசியல் நடத்துகிறவன் தான். நான் விட்டு போன இடத்திற்கு வருகிறேன். ஒவ்வொரு குடும்பத்திற்கு பெண்களும் தங்கள் பிள்ளைகளை பற்றி பயத்தில் இருக்கிறார்கள்.
ஆண் பிள்ளைகள் மது போதைப் பொருளுக்கும் இதற்கும் அடிமையாகி அப்பாவை அடிக்கிறான், அம்மாவை அடிக்கிறான், காசு கொடு, அவனுக்கு ட்ரக்ஸ் வாங்கணும். இதை முதலில் ஒழித்து கட்டுவதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகத்தான் நான் இந்த சமத்துவ நடைபயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். மாநில அரசாங்கத்திற்கு திராவிடர் நல ஆட்சி நடத்தி வருகிற தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் எல்லாம், நீங்கள் சட்டம் கொண்டு வாருங்கள். போதைப் பொருளும் கஞ்சாவும் வைத்திருந்தால் மினிமம் 10 years, குறைந்தபட்சம் 10 ஆண்டு சிறை தண்டனை, பயன்படுத்தினால் குறைந்தபட்சம் 7 ஆண்டு சிறை தண்டனை என்று சட்டத்தை கொண்டு வாருங்கள். காவல்துறையை கொண்டு கடும் நடவடிக்கை எடுத்து எளிதில் சோதனை ஓட்டு கண்டறிந்து விடலாம், கண்டுபிடித்து விடலாம். இந்த போதைப் பொருள் பஞ்சாப் மாநிலத்தை பாழாக்கி விட்டது. ஸ்போர்ட்ஸ்லையும் வேளாண் உற்பத்தியிலும் இந்தியாவுக்கு முதல் மாநிலமாக திகழ்ந்த பஞ்சாப் இன்றைக்கு போதைப் பொருளாலே படுநாசமாகிவிட்டது. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் நான் இதனை முன்னிறுத்தி இந்த நடைப்பயணத்தை ஏற்பாடு செய்திருக்கிறேன். இதன் மூலம் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற பிரச்சாரத்தை மேற்கொள்வேன். அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் விடுப்பேன். அதே நேரத்தில் மதுவை ஒழிப்பதற்காகவும் நான் நடைபயணம் மேற்கொண்டேன். பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் சாலை ஓரங்களிலே வெயிலே காத்திருந்து வரவேற்றார்கள். எப்படியாவது இந்த மதுக்கடைகள், சாராய கடைகள் மூடப்பட வேண்டும் என்பதுதான் அவர்கள் கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஆனால் விற்பனையாகிற இடங்களை குறைக்கிறோம் என்று சொல்லுகிறதே தவிர அதை முழுமையான மதுவிலக்கு கொண்டு வர அரசு முன்வரவில்லை. என் கோரிக்கை அப்படியேதான் இருக்கிறது, மூடப்பட வேண்டும். எங்கள் கிராமத்தில் நிரந்தரமாக டாஸ்மாக் கடையை நாங்கள் அகற்றிவிட்டோம். அதைவிட பேராபத்து இந்த போதைப் பொருளாலும் இந்த கஞ்சாவினாலும் ஏற்பட்டிருக்கிறது என்பது. அடுத்து சமத்துவ நடைப்பயணம் என்று நான் அறிவித்ததற்கு காரணம், நான் படித்த காலத்தில் என் கல்லூரி அறை நண்பன் 3 ஆண்டுகள் ஆனாலும் அவர் என்ன சாதி என்ன வகுப்பு என்று நான் தெரிந்து கொண்டதும் இல்லை, அறிந்து கொள்ள முயற்சிக்கிற அநாகரிகத்திலும் நான் ஈடுபட்டதில்லை. ஆனால் இன்று கல்லூரிகளிலே ஜாதி சங்கங்கள், பள்ளிக்கூடங்களிலே ஜாதி சங்கங்கள் கெட்டு குட்டிச்சுவராகி கொண்டிருக்கிறது. மோதல் வந்தவுடன் வெட்டர்பாளையும் பட்டாக்கத்தையும் தூக்கி கொண்டு வந்து ஒருவரை ஒருவன் வெட்டி கொள்கிறார். எங்கே கல்லூரிகளிலே நட்புணர்வு வளர்ந்து தோழமை வளர்ந்து அவர்கள் பக்குவம் பெற வேண்டுமோ அந்த கல்லூரிகளும் பள்ளிக்கூடங்களும் இன்றைக்கு இப்படிப்பட்ட வேற்றுமை உணர்வுகள் வளர்கிற இடமாகிவிட்டது. எனவே பொதுவாக மாணவர்களுக்கு மட்டுமல்ல, சாதிய மோதல் கூடாது. சாதி அடிப்படையிலே கிராமங்கள் பிரிந்து நிற்கக்கூடாது. நான் கிராமத்துக்காரன். தமிழ்நாட்டிலே எத்தனை சாதிகள் என்று சொல்லப்படுகிற அமைப்புகள் இருக்கிறதோ அத்தனை வகுப்பை சேர்ந்தவர்களும் எங்கள் கிராமத்திலே வசிக்கிறார்கள். ஆனால் எங்கள் கிராமத்தில் இருப்பது எல்லா ஜாதிக்காரர்களுக்கும் ஒரே சுடுகாடு, இது வேற எங்கேயும் கிடையாது. எங்கள் ஊர் அருந்ததிய சமூகத்து சகோதரன் பெருமாளும் என் கிராமத்து சுடுகாட்டில் தான் சிறையில் வைத்து எரிக்கப்பட்டான். என்னை பெற்ற தந்தையாரும் தாயாரும் அதே சிறையில் அதே சுடுகாட்டில் வைத்தான் எரிக்கப்பட்டார்கள். ஆக இதை சொல்லக்கூடிய தகுதியை நான் பெற்றிருக்கிறேன். ஜாதிய அடிப்படையிலே கிராமங்களிலே பிரிவினை வருவது வெட்டுக்குத்திலே போய் முடியும், அது கூடாது. அரசியலுக்கு சாதியை பயன்படுத்துவது ஒரு பக்கம் நடக்கிறது, நான் அதற்குள்ளே இப்பொழுது செல்ல விரும்பவில்லை. ஆனால் கிராமங்களிலோ நகரங்களிலோ சாதி அடிப்படையில் மோதலோ அல்லது மதங்களின் அடிப்படையில் மோதலோ வரவே கூடாது. அது சமூகத்தை பாழ்படுத்திவிடும். நான் சமூகத்தின்பால் ஏன் அக்கறை கொண்டிருக்கிறேன்? ஒரு முறைதான் பிறக்கிறோம், மறுமுறை அல்ல. நான் மறுபிறவியிலே நம்பிக்கை இல்லாதவன். இந்த ஒரு முறை பிறந்தது உலகத்திலேயே நாகரிகத்தின் தொட்டிலான பண்பாட்டின் நிலைக்களமான இந்த தொன்மை நாடாகிய தமிழ்நாட்டிலே புண்ணிய பூமியிலே பிறந்தேன். இந்த நாட்டின் இலக்கியங்கள் உலகிலே எங்கும் இல்லை. ஆக இந்த பிறந்ததின் பயனை, நான் கல்வி படித்ததன் பயனை, தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவின் கோட்பாடுகளை பின்பற்றியதின் பலனை என்னால் இயன்ற அளவுக்கு நாட்டு மக்கள் மத்தியிலே அவர்கள் மனங்களிலே செதுக்கி வைத்துவிட்டு என்னுடைய கடமையை செய்தேன் என்ற மன நிறைவோடு இந்த உலகத்தை விட்டு விடைபெற விரும்புகிறேன். ஆகவேதான் எனக்கு 82வது வயது நடக்கிறது. 7 நடைபயணங்களை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறேன். இது 8வது நடைபயணம்.
அனைத்து நடைபயணங்களை விட இந்த பயணம் எனக்கு அதிக மகிழ்ச்சியை தருவதற்கு காரணம் ஏராளமான கல்லூரி மாணவர்கள், பட்டதாரி மாணவர்கள், பொறியியல் கல்லூரி படிக்கிறவர்கள், மருத்துவக் கல்லூரி படிக்கிறவர்கள் இந்த நடைபயண வீரர்கள் தேர்வுக்கு வருகிறார்கள். பெற்றோர் அனுமதி உண்டா என்று கேட்டால் எங்கள் பெற்றோர் தான் அனுப்பி வைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். 12 நாள் உங்களுக்கு விடுமுறை கிடைக்காதே என்றால் செமஸ்டர் லீவ் வருகிறது, நாங்கள் சமாளித்துக் கொள்வோம் என்கிறார்கள். இவ்வளவு ஆர்வத்தோடு இந்த இளம் தலைமுறை இந்த பயணத்திலே பங்கேற்க வருவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். நான் ஒரு ஊரில் நடந்துட்டு அங்கிட்டு காரில் போய் இன்னொரு ஊரில் போய் இறங்கி நடக்கிற ஆள் கிடையாது. புறப்பட்ட இடத்திலிருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருப்பேன். அப்படி போகிற வழிகளில் எல்லாரையும் மோல்டு பண்ணுவேன். பையங்களை கூட்டு வச்சு பேசுவேன். கபடி நல்லா விளையாட தெரிஞ்ச பையங்க 25 பேர் சேர்ந்துருக்கான். அது ஒரு 2-3 நாள் இடையில கபடி விளையாட சொல்லுவேன். சாயங்காலம் ராத்திரி சாப்பிட்ட உடனே ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல திரைப்படம், ஆங்கில திரைப்படம், தமிழ் திரைப்படம், 11 படம் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போடுவேன். அந்த படங்களின் மூலம் அவங்கள மோட்டிவேட் பண்ணுவேன், அந்த பையங்களை. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், உமர் முக்தார் மதரசா பள்ளியிலே பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்த 75 வயது முதியவர் உமர் முக்தார் இத்தாலியின் ஆக்கிரமிப்பிலே இருந்து லிபியாவை விடுதலை பெறச் செய்வதற்காக அவரே ஆயுத போராளியாக மாறிய அந்த வரலாறு தான் உமர் முக்தார். ஆண்டனி குயின் அற்புதமாக அந்த பாத்திரத்திலே நடித்திருப்பார். அதை ஒரு நாளைக்கு போடுவேன். ஒரு நாளைக்கு கிளாடியேட்டர் போடுவேன். அது ரோம் ஹிஸ்டரியை பற்றது. பையங்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஊட்டும். பாக் மில்கா பாக் என்ற மில்கா சிங்கினுடைய ஓட்டப்பந்தயத்தை வச்சு ஒரு அருமையான படம் இருக்கிறது. அதை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். தமிழில் நாடோடி மன்னனையும் வீரபாண்டிய கட்டபொம்மனையும் மனோகராவையும் பராசக்தியையும் சிவகங்கை சீமையையும் தாய்க்கு பின் தாரத்தையும் மம்முட்டி நடித்த நாயர் ஸ்டாப் படத்தையும் நான் எல்லாம் பென்டிரைவில் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு எல்டிஎஸ்க்கு அதுக்குரிய ஏற்பாடாக பண்ணியிருக்கிறேன். மாணவர்களுக்கு வருகிற நடைபயண வீரர்களுக்கு உடல் நலம் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக 4 டாக்டர்கள் எங்களோட வர்றாங்க. அவங்களுக்கு தேவையான மருந்துகள் அனைத்தையும் திருச்சியில் இருக்கக்கூடிய சகோதரி டாக்டர் ரொகையா 2 வேன் நிறைய மெடிசின்ஸ் அனுப்புகிறாங்க.
குடி தண்ணிக்கு 2 லாரி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். பாட்டில் தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். ஆகவே நாங்கள் நடத்துகிற பேரணிகளிலோ நடைபயணத்திலோ மரத்தான் போட்டிகளிலோ ஒரு அசம்பாவிதம் நடந்தது கிடையாது. ஒருவன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான் என்ற ஒரு செய்தி கிடையாது. ஏனென்றால் அவர்கள் பிள்ளைகள் மாதிரி, ஒரு தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையைப் போல என் பிள்ளைகளை பாதுகாக்கிற மாதிரி, என் பேர பிள்ளைகளை பாதுகாக்கிற மாதிரி தான் இந்த பிள்ளைகள் அனைவரையும் நான் பத்திரமாக அழைத்து கொண்டு போய் இந்த பயணத்தை வெற்றி பெறச் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். என்று இதுவரை 450 பேர் தேர்வு பெற்றிருக்கிறார்கள். இன்று கடலூரிலே தேர்வு, நாளை சென்னை மண்டலத்திலே தேர்வு. அது முடித்து குறைந்தபட்சம் 600க்கு குறையாமல் இதிலே கலந்து கொள்வார்கள். இந்த நடைபயணத்திற்கு மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க நாங்கள் எவ்வளோ நடக்கலாம். காலை வருத்தி ரெண்டாவது நாளே காலில் புண்ணு வந்துடும் எல்லாருக்கும். காலை வருத்தி கொண்டு நடக்கலாம். ஆனால் மக்கள் மன்றத்தில் இதை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய சாதனங்கள், நான் ஆரம்ப காலத்தில் நடைபயணம் நடத்துகிறப்பெல்லாம் அந்த டிவி வசதிகள், இந்த யூடியூப் வசதிகள், இந்த பதிவு வசதிகள் ஒன்றும் கிடையாது, மக்களுக்கே தெரியாது. இப்போ நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் செலுத்தக்கூடிய சாதனங்களான தொலைக்காட்சி உங்கள்கிட்ட இருக்குது. .comல போடலாம், நீங்கள் இணையதளத்துக்கு கொண்டு போய் சேர்க்கலாம். அதுக்கெல்லாம் வாய்ப்பு உங்கள்கிட்ட இருக்கிறதுனால நீங்கள் நாங்கள் நடத்துகிற இந்த மக்கள் நலனுக்காக நடத்துகிற இந்த சமத்துவ நடைபயணத்தை மக்களிடம் கொண்டு போய் சேருங்கள். அரசியல் ரீதியாக ஒன்றை சொல்லிவிட விரும்புகிறேன். நல்லாட்சி நடத்துகிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான ஆட்சி 2026க்கு பின்னரும் நீடிக்கும், தனிப்பெரும்பான்மையுடன் திமுக ஆட்சி அமைக்கும் என்பதையும் எல்லாம் பேசிவிட்டு கடைசியாக என் பேச்சின் நிறைவில் அதையும் சுட்டிக்காட்டிவிட்டுத்தான் என் உரையை ஒவ்வொரு நாளும் நான் நிறைவு செய்வேன்.
சார், இந்த நடைப்பயணத்தில் எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்க? கூட்டணி கட்சி தலைவர்கள் இந்த நடைப்பயணத்தில் பங்கேற்க உள்ளார்கள்?
எவ்வளோ பேர் பங்கேற்கிறாங்கிறத பலமாக உரத்த குரல்ல சொன்னேன், ஏன் கேட்கல? 600 பேர் பங்கேற்கிறாங்க. கூட்டணி கட்சி தலைவர்களை தொடங்கி வைப்பதே முதலமைச்சர் தான், தளபதி ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த தொடங்கி வைக்கிற கூட்டத்தில் திருச்சியில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் பேராசிரியர் அப்துல் காதர் மைதீன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாட்டு தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். நிறைய பேர் பேச பெறப்படவே ஒருபடி ஆயிரும். அடுத்த கட்டத்துக்கு மணப்பாறைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன் அவர்களும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் தோழர் சண்முகம் அவர்களும், அதை போல வாழ்வுரிமை கட்சி நிறுவனர் வேல்முருகன் அவர்களும், மனிதநேய மக்கள் கட்சி, அதுக்கு அடுத்து திண்டுக்கல்ல மனிதநேய மக்கள் கட்சி பேராசிரியர் ஜிவாகருல்லா அவர்களும், மனிதநேய ஜனநாயக கட்சி நம்முடைய
தமிமுனன்.
சமீமுன் அன்சாரி அவர்களும், ஆதித்தமிழர் பேரவைத் தலைவர் அதியமான் அவர்களும், தமிழ் புலிகள் கட்சி நாகை திருவள்ளுவர் அவர்களும், திண்டுக்கல்லில் அதோடு தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தைச் சேர்ந்த கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும், திராவிடர் விடுதலை கழகம் தலைவர் சகோதரர் கொளத்தூர் மணி அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். நிறைவு கூட்டம் மதுரையில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களும், புரட்சி தமிழர் நடிகர் சத்யராஜ் அவர்களும், மே 17 இயக்க ஒருங்கிணைப்பாளர் தம்பி திருமுருகன் காந்தி அவர்களும், ஈழ பிரச்சனைகளை திரைப்படங்களிலே கொண்டு வந்து மக்களுக்கு ஊட்டிய சகோதரர் இயக்குனர் புகழேந்தி தங்கராசு அவர்களும், தற்சார்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஈரோடு பொன்னையர் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆங்காங்கு இடையிலே பல மக்களும் எங்களை பார்க்க விரும்புகிறவர்கள் நடந்து போகிற போது வந்து பார்ப்பார்கள். அது வழக்கமாக நடக்கும். எங்களுக்கு வாழ்த்து சொல்வார்கள். அது தொடர்ந்து நடக்கும். ஆகவே செய்தியாளர்கள், தொலைக்காட்சி ஊடகையாளர்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால்தான் இவ்வளவு முயற்சி செய்வதும் மக்களுக்கு போய் சேரும். இல்லையேல் கிணற்று தவளையை போல நாங்கள் கிணத்துக்குள்ளே சொல்லிட்டு இருக்க வேண்டியதான். உங்கள் தயவு தேவை, உங்களுடைய நல்லெண்ணம் தேவை என்பதை நான் கடலூர் செய்தியாளர்கள் மூலமாக தமிழ்நாட்டிலே உள்ள அத்தனை செய்தியாளர்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோளாக விடுக்கிறேன்.
சார், இப்போ தமிழ்நாட்டில் பொறுத்தளவில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மாணவிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை, போதை தான் காரணம்னு நீங்கள் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களே சொன்னீங்க. இப்போ 4.5 வருஷம் திமுக ஆட்சியிலேயே சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
சட்டம் ஒழுங்கை எந்த அளவு பாதுகாக்க முடியுமோ இந்த அரசு பாதுகாத்து வருகிறது. கோவையில் அந்த விபரீத சம்பவம் நடைபெற்ற 24 மணி நேரத்திற்குள் அந்த கொடிய மிருகங்கள் கைது செய்யப்பட்டார்கள். இன்னும் கடுமையான சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறேன். ஸ்டெர்லைட்டில் கொலைகார வெறியோடு ஸ்டெர்லைட் நிறுவனத்தினுடைய கைக்கூலிகளாக அன்றைய அரசின் காவல்துறை மாறி 13 பேரை உச்சந்தலையிலே சுட்டுக் கொன்று 11 வகுப்பு படிக்கிற ஸ்னோலின் என்கிற பெண் பிள்ளையை மண்டை சிதறி மூளை மண்ணில் விழ சுட்டுக் கொன்று, ஜான்சி என்கிற ஒரு மீனவ சகோதரி வீட்டுக்கு சோறு கொண்டு போற பெண்ணை பக்கத்தில் போய் சுட்டுக் கொன்று அந்த கொலைபாதகத்தை நடத்தினார்கள். அதற்கு உரிய நடவடிக்கை, அதாவது 2400 பக்கங்கள் ஹென்றி திவேன் அமைத்த குழு, முன்னாள் டிஜிபிக்கள், முன்னாள் ஜட்ஜஸ் தயாரித்த குழு அறிக்கையை நான் சுப்ரீம் கோர்ட்டிலே அந்த அறிக்கையை வைத்து தான் வாதிட்டேன் ஸ்டெர்லைட்டை மூடுவதற்கு. ஆகவே காவல்துறை அந்த அளவுக்கு ஏவல் துறையாக இருந்த காலமும் இருந்தது. இன்று அப்படி இல்லை.
மதுரை கோயம்புத்தூர், இந்த மதுரை கோயம்புத்தூர்ல மெட்ரோ ரயிலுக்கான மத்திய அரசு நிலைப்பாடு வந்து வேற வேற மாதிரி இருக்கு.
மத்திய அரசு படுமோசமாக தமிழகத்தை வஞ்சிக்கிறது. இதைவிட ஜனத்தொகை குறைவாக இருக்கிற நகரங்களிலே அவர்கள் ரத்து செய்யவில்லை மெட்ரோவை. கான்பூரிலோ ஆக்ராவிலோ அவர்கள் ரத்து செய்யவில்லை. ஆனால் தமிழக அரசு இடைக்காலத்திலே அனுப்பிய அறிக்கையும் திருப்பி அனுப்பிவிட்டு கோவையும் மதுரையிலும் இந்த மெட்ரோ திட்டத்தை ரத்து செய்திருப்பதன் மூலம் மத்திய அரசு ஓரவஞ்சகமாக இங்கே அவர்கள் காலூன்ற முடியவில்லை என்பதனால் இந்துத்துவ சக்திகளும் சனாதன சக்திகளும் பிஜேபியும் காலூன்ற முடியவில்லை என்பதால் எந்தெந்த விதத்தில் வஞ்சிக்க முடியுமோ அதில் ஒரு கட்டம்தான் SIR, ஒரு ஜனநாயக மோசடி. இருக்கிற வாக்காளர்களை பட்டியலிருந்து நீக்கவும், வெளியிலிருந்து கொண்டு வரப்பட்ட வாக்காளர்களை பட்டியலில் திணிக்கவும் ஒரு படுமோசமான மோசடியை ஒரு பக்கத்திலே நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு அவர்கள் வஞ்சகம் செய்கிறார்கள். அதை ஏமாற்றுவதற்கு பாரதியார் பாட்டை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, புறநானூற்று 2 வரியை இந்தியிலே எழுதி வைத்துக் கொள்வது, அது இந்தியை சத்தம் போட்டு வாசிக்கிற பொழுது கொச்ச தமிழ்ல பேசுகிறார் நரேந்திர மோடி என்று இந்த நாட்டு மக்கள் நினைக்கட்டும் என்று இதையெல்லாம் சொல்லி நான் தமிழ்நாட்டு மேல ரொம்ப பற்று வச்சிருக்கிற மாதிரி ஒரு போலி நாடகத்தை பிரதமர் நரேந்திர மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த முகத்திரையை நாங்கள் மக்கள் மன்றத்திலே கிழித்தெறிவோம்.
தொடர்ந்து கார்த்திக் சிதம்பரமும் ஜோதிமணி வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுற மாதிரி ஒரு டோட்டல்
ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொருத்தரோட பேசலாம். அந்த கட்சி தலைமை எடுக்க வேண்டிய முடிவு. அப்படி அவர்கள் பேசுவதானால் அது குறித்து அந்த கட்சி தான் கவலைப்பட வேண்டும். அந்த கட்சி தான் அதை பற்றி அவர்களிடம் விளக்கம் கேட்க வேண்டும்.
இல்ல, கூட்டணி அது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துற மாதிரி அவங்க பேசிட்டு இருக்காங்க.
குழப்பத்தை ஒரு ரெண்டு பேர் ஏற்படுத்த முடியும் அவர் கட்சியில இருந்துகிட்டு. அந்த கட்சி தலைமை இங்கே தமிழ்நாட்டு தலைமை இருக்கு, அகில இந்திய தலைமை இருக்கு, அவர்களல்லவா முடிவெடுக்க வேண்டும்.
பாரத பிரதமர் கலந்துக்கிட்ட விவசாய சங்கம்லாம் நிறைய அப்போசிஷன் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த
விவசாய சங்கங்களுக்கு 240 சங்கத்தை சேர்த்து நான் கூட காவிரி பாதுகாப்பு இயக்கம் நடத்துறேன். இப்ப போய் நரேந்திர மோடிக்கு வால் பிடிக்கிறது எப்படி இருக்குன்னா, ஈரப்பதம் 18% தானங்க, 17% இருந்தப்பவே விலைக்கு வாங்கலாம் இருந்தது.
17, 21
இப்ப 22% ஈரப்பதத்துக்கு கோரிக்கை வச்சிருக்கு தமிழ்நாடு அரசு.
22 கோரிக்கை வச்சு.
மத்திய அரசு மனச்சாட்சி இல்லாமல் அதை நிராகரித்து விட்டது. அது விவசாயிகள் தலையிலே விழுந்த அடி.
பீகார் தேர்தல் போல தமிழகத்திலும் 2026 வெற்றி பிரதமர் சொல்கிறார்.
பிரதமர் பகல் கனவு காண்கிறார். பீகார் அல்ல Tamil Nadu. Tamil Nadu is not Bihar. History will prove him.
தற்சமயம் உங்க இதுல இருந்து ஒருத்தர் தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு.
நான் மதுரையிலும் திருச்சியிலும் இது குறித்த பதில்களை சொல்லிவிட்டேன். அது குறித்து எதுவும் நான் பேசுவதற்கில்லை.
Right, okay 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 okay.
Okay sir, thank you.
பொறுமையா எடுக்கலாம்.
ஐயோ.